வேலைநிறுத்த போராட்டத்தை கைவிட்ட நான்கு தொழிற்சங்கங்கள். தமிழர் பாரம்பரிய விளையாட்டை ஊக்குவிக்கும் நோக்கோடு வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் கிளித்தட்டு போட்டி. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம். உயர்தர பாடசாலை மாணவியின் வாயை உடைத்த ஆசிரியர் தமிழ் பாடசாலையில் அரங்கேறிய சம்பவம். துணை வைத்திய தொழில்களைச் சேர்ந்த தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்த வேலைநிறுத்த போராட்டமானது இன்று காலை எட்டு மணிக்கு நிறைவுக்கு வந்துள்ளது. ஐந்து துணை வைத்திய தொழில்களைச் சேர்ந்த தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்த வேலைநிறுத்த போராட்டத்தில் நான்கு சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர முடிவு செய்துள்ளதாக நிறைவுகான் தொழில் மருத்துவ வல்லுநர்கள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. தமது இந்த போராட்டத்தினால் நோயாளர்களுக்கு பெரிதும் பாதிப்படைவதால் அவர்களை கருத்து கொண்டு வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர தீர்மானித்ததாக நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர்கள் ஒன்றியத்தின் செயலாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்தார். எனினும் மருத்துவ ஆய்வக வல்லுநர்கள் தொடர்ந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். பதவி உயர்வுகள், வார இறுதி மற்றும் விடுமுறை கொடுப்பனவுகள், பட்டதாரி ஆட்சேர்ப்பு சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் தொடர்பான ஒப்பந்தங்களை புறக்கணித்தல், ஓய்வூதிய நிபந்தனைகள் மற்றும் பயிற்சிகள் போன்ற பல கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று முன்தினம் நிறைவுகான் தொழில் மருத்துவ வல்லுநர்கள் ஒன்றியம் போராட்டத்தை ஆரம்பித்தது. இது நோயாளர்களுக்கு கடுமையான அசௌகரியத்தை ஏற்படுத்தியது. இத்தகைய பின்னணி இருந்த போதிலும் சுகாதார அமைச்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன்வர மாட்டார் என தெரிவித்தே வேலை நிறுத்தத்தை தொடர்ந்து முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டது. எனினும் ஐந்து துணை வைத்திய தொழில்களைச் சேர்ந்த தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்த வேலைநிறுத்த போராட்டத்தில் நான்கு சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர முடிவு செய்துள்ளதாக நிறைவுகான் தொழில் மருத்துவ வல்லுநர்கள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. வணங்காமன் மறுவாழ்வு கழகத்தால் நடாத்தப்படுகின்ற வணங்காமன் வெற்றிக்கிண்ண கிளித்தட்டு சுற்றுப்போட்டியின் ஆரம்ப போட்டியானது நேற்றைய தினம் இடம்பெற்றது. அதன் ஸ்தாபகரும் தலைவருமான தர்மலிங்கம் ஜீவரத்தினம் தலைமையில் கதிரவன் விளையாட்டு மைதானத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அழிவு நிலையிலுள்ள தமிழர்களது பாரம்பரிய விளையாட்டாக கிளித்தட்டு இருப்பதனால் அதனை கிராம மட்டங்களில் இருந்து மீளுருவாக்கும் நோக்கோடு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள அணிகளை உள்வாங்கி ஆரம்பிக்கப்பட்டு நடாத்தப்படுகின்றது. ஆரம்ப போட்டியில் முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த பத்து அணிகள் பங்கு பெற்றன. அதிலிருந்து மூன்று அணிகள் தெரிவு செய்யப்பட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருந்து அந்தந்த மாவட்டங்களில் குறித்த போட்டியானது ஒவ்வொரு மாவட்ட ரீதியாகவும் இடம்பெற்று ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் மூன்று அணிகள் தெரிவு செய்யப்பட்டு போட்டிகள் இடம்பெற்று அதில் தெரிவு செய்யப்படும் அணிகள் இறுதிப் போட்டிக்கு செல்ல இருக்கின்றது. தொடர்ச்சியாக போட்டிகள் இடம்பெற்று இறுதிப் போட்டியானது கரடிப்பிளவு பழம்பாசி ஓட்டிச்சுட்டான் பகுதியில் கதிரவன் விளையாட்டு மைதானத்தில் இம்மாதம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் திகதி இரு நாட்களும் தமிழர் பாரம்பரிய நிகழ்வுகளுடன் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்று பிரம்மாண்டமாக இடம்பெற உள்ளது. இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு முதலாம் பரிசாக ஒரு லட்சம் ரூபாய் பணப்பரிசும் வெற்றி கிண்ணமும், இரண்டாம் இடத்தை பிடிக்கும் அணிக்கு ஐம்பது ஆயிரம் ரூபாய் பணப்பரிசும் வெற்றி கிண்ணமும், மூன்றாம் இடத்தை பிடிக்கும் அணிக்கு முப்பதாயிரம் ரூபாய் பணப்பரிசும் வெற்றி கிண்ணமும், இறுதிப் போட்டியில் ஆட்டநாயகனுக்கான வெற்றி கிண்ணமும் தொடர் ஆட்டநாயகனுக்கான வெற்றி கிண்ணமும் வழங்கி வைக்கப்பட உள்ளது. ஆரம்ப போட்டியில் பங்கு பெற்றிய ஒவ்வொரு அணிக்கும் ஊக்குவிப்பு தொகையாக பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாகவும், குறித்த போட்டியானது பாடசாலை மட்டங்களிலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டிய ஒரு போட்டியாகும். கிளித்தட்டினை ஊக்குவிக்கும் முகமாக மைதானம் புனரமைத்தல், அணிகளை ஊக்குவிக்க நிதிகளும் கையளிக்கப்பட இருக்கின்றது என அதன் ஸ்தாபகரும் தலைவருமான தர்மலிங்கம் ஜீவரத்தினம் இதன் போது தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சியின் வேட்பாளர்களாக போட்டியிட்டு கரைச்சி, பூநகரி, பச்சிலைப்பள்ளி மற்றும் பருத்தித்துறை உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் பிரதேச சபைகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் சம்பிரதாயபூர்வ சத்தியப்பிரமாண நிகழ்வு இன்று காலை பதினொன்றரை மணியளவில் சமத்துவ கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையில் நடைபெற்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் செயலாளர் நாயகம் முருகேசு சந்திரகுமார் அவர்களின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. நுவரெலியா அக்கரப்பத்தானை தமிழ் மகா வித்தியாலயத்தில் தரம் பதினொன்றில் கல்வி பயிலும் மாணவியொருவர் வீட்டு பாடம் செய்யாத காரணத்துக்காக மாணவியின் வாய்த்தாடை உடையும் வரை விஞ்ஞான பாட ஆசிரியர் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இந்த சம்பவமானது கடந்த ஐந்தாம் திகதி பாடசாலை நேரத்தில் நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. தாக்குதலுக்கு உள்ளான மாணவி பாடசாலையின் இரு பெண் ஆசிரியர்கள் மூலமாக அக்கரப்பத்தானை வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். எனினும் ஆசிரியரின் தாக்குதலால் மாணவியின் நிலைமை பாரதூரமாக இருந்துள்ளதால் அக்கரப்பத்தானை வைத்தியசாலை நிர்வாகம் பொறுப்பேற்க மறுத்துள்ளது. அதன் பின்னர் மாணவி நேரடியாக நுவரெலியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இன்று வரை மாணவி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மாணவியின் தந்தை குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற நிலையில் தனது பிள்ளைகளின் எதிர்காலத்தினை கருத்தில் கொண்டு தாய் வெளிநாட்டில் பணிபுரிகின்றார். குறித்த மாணவியும் மற்றும் அவரது மூன்று சகோதரிகளும் தனது பாட்டியுடன் தனது தாத்தாவின் அரவணைப்பில் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் தந்தையை இழந்து தாயின் அரவணைப்பில் வாழ்ந்து வரும் மாணவியை மிருகத்தனமாக தாக்கிய ஆசிரியர் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதேவேளை குறிப்பிட்ட ஆசிரியர் முன்னைய பாடசாலையிலிருந்து தண்டனைக்குரிய குற்றத்துக்காக இடமாற்றம் கல்வி திணைக்களத்தால் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வீடு ஒன்றின் மின்சாரத்தை துண்டிக்க வந்த மின்சார சபை ஊழியர்கள் குழுவை தடுத்த நபர் ஒருவர் வெள்ளவாய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மின்சாரத்தை துண்டிக்க வந்த மின்சார ஊழியர்களை சம்பந்தப்பட்ட நபர் கோடரியால் தாக்க முயன்றதுடன் அநாகரிகமாக நடந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இந்த நபர் தொடர்பாக மின்சார சபை அதிகாரிகள் வெள்ளவாய போலீஸ் நிலையத்தில் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை வெள்ளவாய நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்திய பின்னர் இந்த மாதம் பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.